Hello friends, welcome to our channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம உழவன் பாதை. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க அரிய வகை கிழங்கு ரகங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த கிழங்கு ரகம் தான். இது வந்து ஏன் அப்படின்னா நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருந்தது. இது வந்து நம்மளோட தோட்டத்திலேருந்து எடுத்த விதைக்கிழங்கு. அதனால இதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏர் பொட்டேட்டோன்னு தான் சொல்லுவாங்க. ஏர் பொட்டேட்டோ அப்படின்னா என்ன அப்படின்னா, கொடியில் மேலே காய்க்கிற பொட்டேட்டோ மாதிரி இருக்க எல்லா ரகத்தையுமே வந்து ஏர் பொட்டேட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதோட கரெக்டான பேர் வந்து ஆழ்வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொரு ரகத்துக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. ஆழ்வள்ளி, பெருவள்ளி, சிறுவள்ளி அந்த மாதிரி நிறைய ரகங்கள் இருக்குது. இதில் ஆழ்வள்ளி கிழங்கு. இந்த ரகங்களில் வந்து இந்த மாதிரி முடி மாதிரியே இருக்க ரகங்கள். இது வந்து முடி மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியே தான் வந்து கொடியிலையும் காய் வரும். இது வந்து ஒவ்வொரு இடுக்கு இலையோட இடுக்குலேயும் இந்த மாதிரி காய் வரும். இதை வந்து சமைக்க பயன்படுத்தலாம். இது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இது இப்போ நம்மக்கிட்ட இருக்க இந்த வெரைட்டி இது வந்து என்ன அப்படின்னா வேர்க்கிழங்கு. இந்த வேர்க்கிழங்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம நடவு பண்ணது விதைக்கிழங்குல, கொடிக்கிழங்குலேருந்து நடவு பண்ணி இது வந்து வேர்க்கிழங்கு வந்து நமக்கு எடுத்து வச்சுருக்கோம் விதைக்காக. இது வந்து ஃபுல்லாக பர்பிள் வெரைட்டி. இது வந்து ஒரு பர்பிள், இந்த மாதிரி பர்பிள் கலரில் இருக்க வெரைட்டி. ஆனால் ஃபுல்லாக பர்பிளாக இருக்குமானா அப்படி இல்லை, ஒயிட்டாக உள்ளே ஒயிட்டாக இருக்கும், ஆனால் மேலே பர்பிளாக இருக்க வெரைட்டி. இதில் வந்து ஃபுல்லாக ப்ளைனாக ஒயிட்டாக இருக்கிற வெள்ளை கலரில் இருக்கிறதும் இருக்குது. பர்பிள் யாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பர்பிள்லேயும் இருக்கும், ஒயிட் யாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட்லேயும் இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு ரேர் வெரைட்டி. உள்ளே வந்து மேலே பர்பிள் உள்ளே ஒயிட்டாக இருக்கிறது இது ஒரு ரேர் வெரைட்டி. அடுத்து இது வந்து ஆழ்வள்ளி கிழங்கு. அடுத்து இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கொடி உருளை அப்படின்னு சொல்லுவாங்க. இதைத்தான் ஏர் பொட்டேட்டோன்னு சொல்லுவாங்க. பொட்டேட்டோ மாதிரியே இருக்கும், ஆனால் கொடியில் காய்க்கும் அப்படின்றனால இதை வந்து ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொடி உருளை அப்படின்னு சொல்லுவாங்க. வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிழங்கு, இந்த கிழங்கு, இந்த கிழங்கு இது எல்லாமே எல்லாத்தோட இலையுமே வந்து வெற்றிலை இலையோட தோற்றத்தில் இருக்குது அப்படின்றனால இதை வந்து வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இலை வந்து வெற்றிலை மாதிரி இருக்கனால வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு கொடி உருளைன்னு பேர், ஏர் பொட்டேட்டோன்னு பேர். இதை வந்து ஏன் வந்து இந்த கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா வெடிச்சு இப்படிலாம் இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப வெடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஏன் இதெல்லாம் நல்ல கிழங்கா இல்லையா அப்படின்னா, இதுதான் நல்ல கிழங்கு. இந்த மாதிரி வெடித்த கிழங்கு தான் வந்து நல்ல முத்தின கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள், இந்த தோலை விரிஞ்சிருக்கு. இதுதான் நல்ல கிழங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இருக்க கிழங்கு தான் நல்ல முத்தின கிழங்காக இருக்கும். மற்ற கிழங்கு வந்து நல்ல எலசாக இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி வெடி போடாமல் இருக்கிறது எல்லாமே பிஞ்சு கிழங்கு. பிஞ்சு கிழங்குலேருந்து இந்த குருத்து வருமா அப்படின்னா கண்டிப்பாக குருத்து வராது.
ஒரு சிலது வந்தாலுமே ஹெல்த்தியான பிளான்ட்டாக இருக்காது. இதுதான் முத்தின கிழங்கு. நம்ம சமைக்க பயன்படுத்தும் போது இதைத்தான் பயன்படுத்தணும். இன்னும் கொஞ்சம் பிஞ்சு கிழங்கா இருந்ததுன்னா கொஞ்சம் லைட்டாக கச்சாப்பில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த காரல் சுவையும் இருக்கும். காரல் சுவை அப்படின்றது நாக்கு மக்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாக்கு வந்து ஒரு மாதிரி ஊறும், ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நமக்கு சாப்பிடும்போது. அந்த மாதிரி எல்லாம் பண்ணுறது அப்படின்றது இந்த சேனைக்கிழங்குலலாம் கொஞ்சம் நம்ம பிடுங்கினோன்னே சமைச்சோன்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி சுவை வந்து இதில் இருக்கும். இதை வந்து முத்துன வாட்டி பறித்தோம் அப்படின்னா அந்த மாதிரிலாம் இருக்காது. பிஞ்சு கிழங்க சமைச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. கொடி உருளை, வெற்றிலை வள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இருக்க இன்னொரு ரகம் வந்து இது வந்து டாட்டட் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இருக்கும். இது எல்லாமே கொடியில் காய்க்கிற ரகங்கள். நம்மக்கிட்ட இருக்க சில ரகங்கள் வந்து நம்மக்கிட்ட இல்லை அந்த ரகங்கள்லாம். ஆனால் நம்மளோட பாரம்பரிய ரகங்களில் சிலது வெறும் கொடி மட்டும் காய்க்கும், கிழங்கு வந்து உள்ளே வந்து வரும். அதெல்லாம் என்ன அப்படின்னா அந்த பெருவள்ளி கிழங்கெல்லாம் வந்து உள்ளே மட்டும்தான் காய் காய்க்கும், பெருசாக காய் காய்க்கும். அதாவது ஒரு பெரிய ஒரு கால் மாதிரி காய்க்கிறது அந்த மாதிரிலாம் நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பெருவள்ளி கிழங்கு. அந்த கிழங்கெல்லாம் கொடியில் காய்க்காது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க எல்லா ரகங்களுமே கொடியில் காய்க்கும். கொடியிலேருந்தே வந்து விதையை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரகங்கள் பாருங்கள், ஒரு மாதிரி மேலே வந்து முழு முழுன்னு ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி சொறு சொறுப்பாக டாட் டாட்டாக இருக்குல்ல. அதனால் இதை வந்து டாட்டட் ஏர் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தமிழில் வந்து எனக்கு கரெக்டாக பேர் தெரில. இதுவும் உருளை தான், கொடி உருளைன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு வந்து இந்த மேலே இந்த மாதிரி இருக்கனால இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இது வந்து ஒரு ரகம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி இதோட பேர். இந்த கிழங்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா கொடியில் தான் இந்த கிழங்கு வரும். உள்ள வேர்க்கிழங்கும் கிடைக்கும். ஆனால் வேர்க்கிழங்கு வந்து இந்த ஆட்டுக்கொம்பு மாதிரி இருக்காது. இது பார்த்திங்கன்னா தெரியும், ஆட்டோட கொம்பு மாதிரி இருக்குது அப்படின்றனால இதுக்கு ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லி பேர். இந்த எல்லா கிழங்குமே சமைக்கக்கூடிய ரகங்கள் தான். இதெல்லாம் புளிக்குழம்பு வைக்கலாம், இது சிப்ஸ் போடுவாங்க, அந்த மாதிரி நிறைய ரகங்கள் வந்து இருக்குது. பர்பிள் யாமில் நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் பண்ணலாம். அந்த கேக் புட்டிங்லாம் பண்ணலாம். இது வந்து எல்லாமே வந்து இப்போது நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா இப்போது இது எல்லாமே எப்போ அறுவடை பண்ணியிருப்பாங்கன்னா தை மாதம் வந்து அறுவடை பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு கிழங்கெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இப்போ தான் கிடைக்கும். ஏதாவது கிழங்கு தேவை அப்படின்னா இப்போ கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். வேணுன்றவங்க உங்களுக்கு எங்கேயாவது கிடைக்குது அப்படின்னா இந்த டைமில் வாங்குங்க. அப்போ தான் நம்ம இப்படியே வந்து வச்சோம் அப்படின்னா இந்த கிழங்கு எல்லாமே காற்றில் இருக்க ஈரப்பதத்தை உறிஞ்சு எடுத்துக்கிட்டு இது வந்து தானே வளர ஆரம்பிச்சிரும். இதுக்கு வந்து பட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டமில் தான் வைக்கணும்.
அதனால இது நல்லா முத்திட்டு நல்லா கொடி வந்து இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்ச நாளில் என்ன ஆகிடும்னா நல்லா கொடியாக நீளமாக வந்து இவ்வளோ உயரம் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் நல்லா வெளியே வந்த வாட்டி நம்ம Plantation பண்ணால் போதும். இதில் எல்லா கிழங்குமே அப்படி தான். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பிடிக்கருணை கிழங்கு. கருணைக்கிழங்குல இது ஒரு வெரைட்டி. இது வந்து கொழுக்கட்டை பிடி மாதிரி இருக்குது அப்படின்றனால இதை வந்து பிடிக்கருணை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து நம்மளோட சந்தையில் வாங்கினது தான். நம்ம வந்து மார்க்கெட்லாம் போனோம் அப்படின்னா அங்கே இருந்ததுன்னா வாங்குங்க. இது வந்து ஊர் சந்தைகளில் கிடைக்கும். இது அப்புறம் சேப்பங்கிழங்கு கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் சேப்பங்கிழங்கு வந்து நாங்கள் எங்கே வாங்கினோம் அப்படின்னா கொல்லிமலையிலேருந்து கொடுத்து விட்டுருந்தாங்க அந்த கிழங்கு. இது சேப்பங்கிழங்கு. இது வந்து நம்ம வந்து மார்க்கெட்டில் தான், ஊர் சந்தையில் தான் வாங்கினோம். அடுத்து இது வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மா இஞ்சி. இஞ்சி மாதிரியே தான் இருக்கும். ஆனால் இது வந்து மாங்காய் ஸ்மெல் வர இஞ்சி ரகம். இதெல்லாம் ஊறுகாய்க்காக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ரகங்கள் வந்து நம்மளோட பாரம்பரிய ரகத்தில் இருக்குது. இதெல்லாம் எப்படி இப்படி வரும், நம்மக்கிட்ட நம்ம நிறைய பேர்கிட்ட சொன்னோம் அப்படின்னா இதெல்லாம் எப்படி வரும், இதெல்லாம் வந்து ஹைப்ரிட் பண்ணியிருப்பாங்க, மாங்காவோட இதை எடுத்து இதில் வச்சுருப்பாங்க, அதனால தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நம்மளோட ரகங்கள்ல நிறைய அப்படி இருக்குது. மிளகாயில் நெய் மணம் வர மிளகாய் ரகங்கள் இருக்குது. அது கூட நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம வந்து அடுத்து அதெல்லாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து நம்மக்கிட்ட இருக்க ரகம் வந்து மஞ்சள். இது வந்து விரலி மஞ்சள் தான். நம்மக்கிட்ட இப்போ வர மஞ்சள் இல்லை அப்படின்றனால இது வந்து கோம்பையிலேருந்து கொண்டு வந்த கொண்டு வந்தோம். இது வந்து விரலி மஞ்சள் ரகம் தான். இதுவும் இதுக்காக வச்சுருக்கோம். இது வந்து சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கோட வேர் இது. வேர் இல்லை, கிழங்கு தான், அடிக்கிழங்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் இதுவும் வந்து வச்சுருக்கோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்க கிழங்கு ரகங்கள் இவ்வளோ தான். இதில் வந்து இதை வந்து இந்த பட்டம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து மற்றது எல்லாமே வந்து வச்சோம் அப்படின்னா அதே தழைஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நடவு பண்ணிக்கலாம். இதெல்லாம் எப்படி வருது அப்படின்றத அடுத்து வர வீடியோக்களில் நான் சொல்கிறேன். எப்படி நடவு பண்ணுறோம், எப்படி தழையுது எல்லாமே வந்து பின்னாடி வர வீடியோஸில் அப்டேட் பண்ணுறோம். Okay friends, thank you for வாட்சிங் அண்ட் கீப் சப்போர்ட்டிங்.